தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த Thalaivar 173 படத்துடைய அப்டேட்டை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து அதிரடியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கமல்ஹாசன் கூட அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவே சும்மா தெறிக்குது. அதுவும் தலைவருக்காக அனிருத் போட்ட அந்த மியூசிக் கூட ஒரு 4-5 வரிகளையும் தலைவருக்காக சேர்த்துருக்காங்க. ரொம்ப பட்டாசாக இருக்குது. நீ வரவே கலவரமே, விரல் சொடுக்குனா அதிர்வல புயல் வருமே அப்படின்னு அந்த சாங் வந்து சூப்பராக இருக்குது. அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவுக்கே இப்படி இருக்குன்னா அப்போது படம் எப்படி இருக்கும்னு எல்லாரும் இப்போவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அனிருத் தலைவருக்குன்னு வரும்போது வேறு லெவலில் இறங்கி மியூசிக் பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அணி வந்து தீவிரமான தலைவரோட வெறியர், பக்தர், இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ அவர் வந்து தலைவருக்காக கொடுத்த இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே சும்மா பட்டையை கலப்புதுங்க. அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் கூட அவருடைய பேஜில் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காரு, நீங்கள் பார்க்கலாம். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லையும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. அளப்பற கலப்புறம், தலைவர் நிரந்தரம்.